ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசிய வேலைகளை அதிவேகத்தில் செய்யக்கூடிய மோகினியை அழைக்கும் பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்குள்ள இதை அழைச்சிங்கன்னா ப பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Saji YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மோகினியை வந்து நீங்கள் அழைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த வசிய வேலைகள்லாம் ரொம்ப அதிவேகத்தில் செய்து கொடுக்கும். இப்போ வந்து இப்போ வந்து கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிருக்காங்க, இல்லை ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்காங்க, இல்லை வேறு யாராவதுடைய பேச்சை கேட்டு சதா எப்போ பார்த்தாலுமே கணவன் மனைவியிடையே அதிகமாக சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த மோகினியை ரொம்ப அற்புதமாக பிரயோகப்படுத்தலாம். நல்ல ஒரு கை மேலே பலன் தரும். சரிங்களா? அதற்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில மலையாள மாந்திரிகர்கள் வந்து இந்த மோகினியை வந்து அழைச்சி இந்த மாதிரியான வேலைகளுக்கு அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. அப்படியான முறை தான் இது. சரிங்களா? அப்போ அந்த மோகினி எப்படி அழைக்கணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதற்கான முறை தான் இது. அதை பற்றி தான் நான் முழு விளக்கத்தோட சொல்கிறேன். சரி, இது எப்படி பண்ணணும், என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளைக்கு தான் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. சரிங்களா? சித்திரவழி நூற்களில் வந்து ஆற்றங்கரை ஓரமாக பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத அதீத ஆற்றல் ஆற்றல் நல்ல ஒரு மிக விரைவில் மோகினி வந்து ஆகர்ஷணமாகும் அப்படின்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி ஒரு ஆற்றங்கரை ஓரமாக நீங்கள் முறையாக பீடம் அமைக்கணும். சரிங்களா? ஒரு இடத்த தேர்வு பண்ணி அந்த இடத்துல வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கணும். அந்த இடத்த சுத்தம் பண்ணி நல்லா வாசனை திரவியங்களை அதிகமாக தெளித்து விட்டுக்கணும். சுத்தம் பண்ணி சுத்தம்னா அந்த இடத்துல ஏதாவது குப்பை குப்பை இருந்ததுன்னு அதை எடுத்து போட்டு நல்லா வாசனை திரவியங்களை வந்து நல்லா அந்த இடத்துல தெளித்து விட்டுட்டு முறையாக வந்து அந்த இடத்துல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தளவாழ இலை விரிக்கணும். தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாம்பலோட வந்து நீங்கள் முறையாக அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதுங்களா, அதில் வந்து ஒரு நல்ல விழுதாக பார்த்து நீங்கள் உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் ஒரு சின்ன அளவில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணும். எடுத்துகிட்டு வந்து அதை வந்து முறையாக சூரணம் செய்து வச்சுக்கணும். சூரணம் செய்து அந்த சூரணத்தையும் வந்து அந்த இதோட சாம்பலோட நல்லா கலந்து அது கூட சிறிதளவு வந்து அழிஞ்சி விதை தைலம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை பார்த்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி தைலம் சேர்த்து அது கூட கற்பூர தைலம், அதுவும் எப்படி செய்யணும்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இது கூட சிறிதளவு படிகாரக்கல், படிகாரக்கல்லை வந்து நல்லா இடித்து அதையும் வந்து நல்லா பொடி மாதிரி செய்து அதையும் வந்து அது கூட சேர்த்து நல்லா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை வந்து நல்லா கலந்து முறையாக அந்த நீங்கள் விரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த இலை இருக்கு இல்லையா, அந்த இலைக்கு மேலே கொட்டு பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக அதற்கு மேலே வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் பச்சரிசி மாவும் வெல்லம் இருக்கும் இல்லைங்களா, வெல்லத்தை வந்து நல்லா இடித்து பாகு மாதிரி செஞ்சு அதை வந்து பச்சரிசி மாவில் கலந்து விளக்கு மாதிரி செஞ்சுக்கணும்.
ஒரு சில இடங்கள்ல இந்த பச்சரிசி விளக்கு போடுவாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வந்து இந்த பச்சரிசி விளக்கு செய்து நீங்கள் முறையாக வந்து அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுக்கிட்டு காரம் பசு நெய், நல்லா சுத்தமான காரம் பசு நெய் விட்டு தாமரை திரி வச்சு தீபம் ஏற்றிக்கிறீங்க. தீபம் ஏற்றி முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுக்கணும். படையலெல்லாம் போட்டுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் பூஜை செய்யும்போது அந்த மோகினியினுடைய அதிர்வுகள் வந்து அந்த இடத்துல வந்து ஏற்படுறதை நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். சரிங்களா? இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மோகினியை வந்து வசப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வசிய வேலையெல்லாம் நல்ல ஒரு துல்லியமாக கை மேலே பலன் தரக்கூடிய அளவுக்கு மிக விரைவில் செய்து கொடுக்கும். சரிங்களா? அப்படின்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.